திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார். நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிற சில விஷயங்கள்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கிருத்திகை நட்சத்திரம். ஸோ கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சொந்தமாக ஒரு மனையோ வீடோ இருக்கும். அந்த வீட்டில் குடியிருப்பாங்க. குடியிருந்துட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மீண்டும் திரும்ப வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் சம்பவங்கள் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு திரும்ப வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும், வாழ்க்கையில ஒரு இடத்துல நின்று வேற இடத்துக்கு வளர்ந்து மறுபடியும் அதே இடத்துக்கு வரக்கூடிய, அதை விட கீழான ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் சம்பவங்களை வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இயற்கையாகவே நடக்கும். அப்போ அதை வந்து தவிர்த்துக்கிறதுக்கு அவங்கவுங்க நட்சத்திர அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய முருகப்பெருமானும் கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண மூலமாக கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய அதிதேவதையான முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து தீர்த்துக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.